இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா திருவிடந்தையிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. பின்னாடி பாருங்கள், நல்லா பெரிய வீடு இருக்குது. இது லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா 4.5 கிரவுண்டு 4.5 கிரவுண்டு பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 9 கிரவுண்டு. நல்லா பெரிய ரோடு, கார்னர் பீஸ் வரும் இது. இப்போ இந்த ரோடு வந்து தார் ரோடு போட போகிறாங்க. ஏன்னா உள்ளே வந்து வில்லா ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல கார்னர் இடம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து 9962500832. Pudhu Nambikkai real estate.